உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
பொன்னேரி சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடந்த லஞ்ச ஒழிப்பு சோதனையின் போது திடீரென கட்டுவிரியன் பாம்பு ஒன்று புகுந்ததால் அதிகாரிகள் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி சார்பதிவாளர் அலுவலகத்தில் நேற்று மாலை டிஎஸ்பி ராமச்சந்திரன் மூர்த்தி தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கணக்கில் வராத பணத்தை கைப்பற்றிய அதிகாரிகள் அது குறித்து அங்குள்ள ஊழியர்களிடம் விசாரித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அலுவலகத்திற்குள் கட்டுவிரியன் பாம்பு ஒன்று புகுந்ததால் அதிகாரிகள் சிலர் அலறி அடித்துக் கொண்டு ஓடினர். சுதாரித்துக் கொண்ட ஊழியர் ஒருவர் கையில் கிடைத்த கோப்புகளையும் பிளாஸ்டிக் டப்பாவையும் தூக்கி போட்டு கட்டுவிரியன் பாம்பை அடித்து அப்புறப்படுத்தினார். செய்தியாளர்கள் படம் எடுத்ததை பார்த்த அதிகாரிகள் உடனடியாக ஓடி வந்து கதவை தாழிட்டுக் கொண்டனர். சார்பதிவாளர் அலுவலக ஊழியர்களை ரைடு என்ற பெயரில் அலறவிட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசாரை கட்டுவிரியன் பாம்பு அலறவிட்டதால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழகத்தில் பல்வேறு சார்பதிவாளர் அலுவலகங்களில் நடத்தப்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனையில் கணக்கில் வராத சுமார் 12 லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கணக்கில் வராத 2,63,000 ரூபாயும், கடலூர் மாவட்டம் காடம்புலியூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் 2,17,000 ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதேபோன்று காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அதிகபட்சமாக சுமார் 3,71,000 ரூபாயும், திருவள்ளூரில் சுமார் 2 லட்சம் ரூபாயும் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட மொத்த தொகையின் அளவு 11,93,000 ரூபாய் என லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.